சற்று முன் ரவுடி சிடி மணி சிறையில் அடைப்பு. போலீசால் நேற்று கைது செய்யப்பட்ட பிரபல ரவுடி சிடி மணி சிறையில் அடைக்கப்பட்டார். ஆம்ஸ்டராங் கொலைக்கு பிறகு சென்னையில் ரவுடிகளுக்கு எதிராக நடவடிக்கைகளை போலீஸ் தீவிரப்படுத்தியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக பிரபல ரவுடிகள் அனைவரும் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் நேற்று கைதான செய்தி மணியை நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி போலீசார் இன்று சிறையில் அடைத்தனர்.
சீசிங் ராஜா என்கவுண்டர் ஏன் போலீஸ் விளக்கம். சீசிங் ராஜா போலீசாரை நோக்கி சுட்டதால் தற்காப்புக்காக அவரை போலீசார் சொன்னதாக காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. இது குறித்து சென்னை பேட்டி அளித்த இடையே ஆணையர் சிபி சக்கரவர்த்தி, ஆந்திராவில் சீசிங் ராஜா கைது செய்யப்பட்டு ஆந்திராவில் கஸ்டடியில் இருந்ததாகவும், ஆனால் போலீசிடம் இருந்து தப்பித்து செல்லும் நோக்கில் களத்துப்பாக்கியை எடுத்து போலீசாரை சீசிங் ராஜா சுட்டதாகவும் குறிப்பிட்டார். ஆதலால் சீசிங் ராஜாவை தற்காப்புக்காக சுட்டதாக போலீஸ் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. திருப்பூரில் உள்ள தமிழக மக்கள் நீதிக்கட்சியின் அலுவலகம் சென்று மரியாதை நிமித்தமாக திரு அமிர்த கிருஷ்ணசாமி ஜாமிஜி அவர்களும் மற்றும் சுந்தராம்பாள் சீடர்கள் ஜெயந்தி ஜீடர்கள் மருத்துவர் அணி செந்தில்குமாரி அவர்களும் தமிழக மக்கள் நீதிக்கட்சியின் நிறுவன தலைவர் மற்றும் பொதுச் செயலாளருமான உதயம் சிவாவை மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு, ஏழைகளின் மக்களுக்காகவே நலனுக்காக அடிப்படை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி என்று தமது கட்சி கொள்கைகளை தமிழக மக்கள் நீதி கட்சி தலைவர் உதயம் சிவா கூறினார். அதற்காக சாமிஜி மக்களுக்கு நல்லதே நடக்கட்டும், நல்லதே செய்யுங்கள் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சற்று முன் இலங்கை அதிபராக திசநாயக பதவி ஏற்றார். இலங்கை அதிபராக அனுரகுமார திசநாயக பதவி ஏற்றார். நேற்று முன்தினம் நடந்த அதிபர் தேர்தலில் அவள் பெரும்பான்மை பெற்றது எடுத்து இலங்கையின் ஒன்பதாவது அதிபராக இன்று பதவியேற்றார். அவருக்கு இலங்கை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜெயந்த் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இலங்கையின் களனி பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை முடித்த இவர் கல்லூரி நாட்களிலேயே மாணவர் அரசியலில் ஈடுபட்டார். ஆபாச படம் உச்ச நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. சிறார் அடங்கிய ஆபாச படங்களை பார்ப்பது குற்றமில்லை என்று சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. சி ஜே சந்திரசூட் தலைமையிலான அமர்வு மின்னணு சாதனங்களில் தனிப்பட்ட முறையில் சிறார் ஆபாச படங்களை சேமித்து வைப்பதும் பார்ப்பதும் சட்டப்படி குற்றம் எனவும், இத்தகைய செயல்களில் ஈடுபடுவோர் மீது போஸ்கோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யவும் பரிந்துரைத்துள்ளது.